அனைவருக்கும் வணக்கம் கடகராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இந்த பொறுத்தவரைக்கும் தெரியாமல் அவதிப்படும் அளவிற்கு கடகராசிக்கு ஏற்பட போகும் கோடீஸ்வர யோகம் என்ன சுக்கர பகவானை வரைக்கும் சனியோடு இணைந்து சஞ்சரித்த சுக்கர பகவான் தனது உச்ச ராசியான மீனராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு இந்த பெயர்ச்சியால் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான இந்த நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சுக்ரன் குடும்பத்தை கெடுக்கும் என்பது பல மொழி சிறு வயதில் நடந்தால் பாதிப்பு ஏற்படும் என்பதற்காகவே இந்த பல மொழி னர் திசை மொத்தம் இருபது வருடங்கள் நடைபெறும் சுக்ரதிசை வந்தாலே செல்வங்கள் கொளிக்கும் என்பது மக்களின் பொதுவான கருத்தாக உள்ளது சுக்கர திசையில் யாருக்கு கோடீஸ்வர யோகம் ஏற்பட போகுது என்று பார்க்க போறோம் பொறுத்த வரைக்கும் சுகம் தருவதில் வல்லவர் அசுர குரு காதல் நாயகன் கலத்திர காரகன் காதலுக்கு ஆசைக்கும் சொந்தக்காரகன் இல்லற வாழ்க்கையில் சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருபவர் சுக்ரன் சுக்ரன் பிறந்த ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் சுக்ர திசை காலத்தில் யோகங்கள் வரும் குழந்தை பருவத்தில் வரும் திசை ஆகாது பயன் தராது என்று பெரும்பாலான ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் சுக்கிரன் அள்ளி கொடுப்பது யாருக்கு அலைச்சலை தருவது யாருக்கு என்று பார்க்கலாம் பரணி பூரம் போராடம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு ஜென்ம திசையே சுக்ரதிசையாக வரும் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இரண்டாவது திசையாக திசை வரும் இதனால் அவர்களுக்கும் அவர்கள் பிறந்த குடும்பத்திற்கும் பாதிப்பு வரும் என்பது பலரது கருத்து இதை சில கூறினாலும் அப்படி எதுவும் வராது என்பதே பொதுவான கருத்தாக இருக்குது சனியினுடைய புத்திர நனா குலிகன் கலத்திரக்காரகரான சுக்கரனுடன் ஆண் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் அவருக்கு அமையும் மனைவியால் குடும்பத்தில் பிரச்சனை வர அதிக வாய்ப்பு உள்ளது என்பதையே இந்த குட்டி சுக்கரன் குடியை கெடுக்கும் பழமொழி சொல்கிறது அதே போல் காதல் திருமணத்தை தருபவரும் பிறந்தவர்களுக்கும் இளைய வயதிலேயே திசை வரும் இளம் பருவத்தில் வரும் சுக்கர திசை மற்றும் புக்திகள் ஒரு ஜாதகத்தாருக்கு காதல் அனுபவங்களை வலுவாக தரும் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து ஒரு வரும் இருவரை தீரென ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி மனதில் காதல் மணியடிக்க வைப்பார் சுக்ரன் இளம் வயது திருமணத்தையும் நடித்து வைப்பாரு சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்ரன் பலம் பெற்றிருந்தால் பண வரவுகளுக்கு பஞ்சமிருக்காது கடன்கள் யாவும் நிவர்த்தியாகும் பொதுவாக சுக்ரன் கிரக சேர்க்கைகளின்றி தனித்து அமைவதே சிறப்பு நட்பு கிரகங்களான புதன் சுக்ரன் சனி போன்றவற்றின் வீட்டில் அமைந்தோ சேர்க்கை பெற்றோ இருந்தால் குடும்பத்தில் சுபிக்ஷம் திருமண சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் செல்வம் செல்வாக்கு சேர்க்கை வண்டி வாகனம் பூமி மனை வாங்கும் யோகம் ஆடை ஆபரணங்கள் அமையும் வாய்ப்பு போன்றவை அமையும் அதேபோல் ஜாதகத்தில் சுக்ரன் பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு பெற்றோருக்கு அணுவ அனுகூபமற்ற நிலை உண்டாகும் இளமை பருவத்தில் நடைபெற்றால் ரகசிய உடல்நிலை பாதிப்பு தேவையற்ற பழக்க வழக்கங்களால் ஆரோக்கிய பாதிப்பு குடும்பத்தில் பொருளாதார இடையூறுகள் உண்டாகும் மத்திய பருவத்தில் நடைபெற்றால் குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு சுகவாழ்வு சொகுசு வாழ்வு பாதிப்பு பெண்களால் அவ பெயர் வம்பு வழக்குகளை சந்திக்கும் சூழ்நிலை ஏற்படும் முதுமை பருவத்தில் நடைபெற்றால் உடல்நிலையில் பாதிப்பு பொருளாதார தடை சர்க்கரை நோய் ரகசிய நோய்கள் குடும்பத்தில் நிம்மதியற்ற நிலை ஏற்படும் சுக்கரன் தனித்து நிற்காமல் பாவகிரகங்களுடன் இருந்தால் தோஷம் உண்டாகி மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும் அமைந்து அஸ்தங்கம் பெற்றிருந்தாலும் மன வாழ்க்கை ரீதியான பிரச்சனைகள் உண்டாகும் பொருளாதார நிலையிலும் நெருக்கடிகள் ஏற்படும் கண்களில் நோய் தவறான பெண்களின் சேர்க்கையால் பாலியல் நோய்களுக்கு ஆளாக கூடிய நிலைமை மர்ம உறுப்புகளில் நோய் சர்க்கரை வியாதி போன்றவை ஏற்படும் யோகத்தை ராஜயோகத்தை சுக்ரன் ஏற்படுத்துவாரு அதாவது பிறந்த ஜாதகத்தில் சுக்ரன் நீச்சம் பெறுவதும் நல்லதல்ல நீச்சம் பெற்றாலும் உடன் புதன் சேர்க்கையுடன் இருந்தால் நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகி ஓரளவுக்கு சாதக பலன்களை தருவார் சுக்ரன் சுக்ரன் செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானங்களில் அமைந்தால் பெருகு மங்கள யோகம் உண்டாகும் அதுபோல சுக்ரன் உச்சம் பெற்று கேந்திர ஸ்தானங்களில் அமைந்தால் மாளவியா யோகம் ஏற்படும் இத்திசை காலங்களில் இந்த யோகங்களால் வாழ்வில் எதிர்பாராத வகையில் முன்னேற்றங்கள் ஏற்படும் சுக்கர திசை சுக்ர புத்தி நடக்கும் போது ஜாதகத்தில் சுக்கரன் பலம் பெற்றிருந்தால் குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் சொந்த வீடு கட்டும் யோகம் என நல்ல பலன்கள் நடைபெறும் சுக்கிரன் பலம் இழந்திருந்தால் குடும்பத்தில் கஷ்டம் துக்கம் பிரிவு சண்டை சச்சரவு நாடோடியாக தெரியும் அவலம் உண்டாகும் திசை நடக்கும் காலத்தில் வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம் மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வெள்ளை நிற தாமரை பூவால் அர்ச்சனை செய்வது நன்மை தரும் மொச்சை பயிறு தாலி கயிறு மஞ்சள் குங்குமம் போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யலாம் விரவில் வைரக்கல்லை அணியலாம் விரலில் வைரக்கல்லை அணியலாம் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் வணங்க திசை நடைபெறும் காலத்தில் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் நடைபெறும் என்பது சுக்கரனுடைய ஒரு அமைப்பாக அமைகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கர பகவான் மீனராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சந்திரனுடைய நிலையினால இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு சில நல்ல திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க இந்த திருப்பங்கள் உங்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து கொண்டிருப்பதால வெளிநாட்டில் செல்ல இருப்பவர்களுக்கு சிறந்த யோகம் உண்டுங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கு சில நல்ல வாய்ப்புகள் ஏற்படுங்க மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய துன்பங்களை குறைக்கும் பணப்பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடக்கூடிய ஒரு தருணத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்கும் சூழ்நிலை உருவாகுங்க அதற்கான பண தேவை என்பது நீங்கள் எதிர்பாராத இடங்களிலிருந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது யோக காரகரான செவ்வாய் ஊச்சம் பெற்று மகர ராசியிலிருந்து கடகத்தை பார்ப்பது முன்னேற்றத்தை அதிகரிக்குங்க மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கர பயிற்சி என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது முக்கியமான சுப கிரகமான குருவும் சரியில்லாத நிலையில் இருக்கிறாருங்க சுக்ரனும் சரியில்லாத நிலையில் இருக்கிறாரு எனவே எதையும் மிகவும் கவனத்தோடு செய்ய வேண்டுக பண்ணலை அப்படின்னா பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அஷ்டமத்தில் உள்ள சனி ஆரோக்கியத்தில் சில சங்கடங்களை தரலாங்க கலத்திரஸ்தானத்தில் செய்வா இருப்பதால் மனைவியின் அல்லது கணவனுடைய உடல்நிலையில கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க எதிர்பாராத இடமாற்றங்கள் நிகழலாங்க இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது கடகராசினியர்களை பொறுத்தவரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வழிபட கிடைத்தது நடக்குங்க பசுக்களுக்கு உணவு அழியுங்க அது மட்டும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய உதவிகளை மற்றவர்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்யுங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்